அங்கே இடி முழங்குதே karupasamy தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குதே மகாலிங்கம் மாளியப்பான karupasamy தங்க.
கொள்ளிடங்காவேரி தீர்த்தம் கொண்டு கருப்பனுக்கு அபிஷேகம் செஞ்சு வச்சோம். ஆமாப்பா. காவேரி தண்ணிக்கு ஆசைப்பட்டு வந்த கருப்பா, karuppu உனக்கு பக்கத்துணையா பத்திரகாளி இருக்குதப்பா.
ஓம் சக்தி தாயே.
அழகர்மலை அடிவாரத்தில் பதினெட்டாம் படி கருப்பனை நீ பார்க்க வந்த என் சாமி, அந்த நேர வேளையில உன் மேல இறங்கி karuppu ஆட ஊரு மக்கள் எல்லாம் வாக்கு கேட்டு வணங்கி நின்னதப்பா என் சாமி. ஆமையா. நீ தேடி வந்த karuppu இருபத்தி ஏழு வயதுல உன்னை தேடி ஒளியா ஆகி வந்து நின்னதப்பா. மனசுக்குள்ள ஒண்ணு சொன்னதப்பா. ஆகையினால் நாகைநல்லூர் எல்லையில குடியிருக்க வந்தவரே.
இந்த ஆண்டு வந்து தான் karupasamy இருபத்தோரு பந்தி அறுபத்தோரு சேனைட்ட வழக்காடி, அதே போல நான் பதினெட்டாம் படி கருப்பசாமியார் வந்து என் மக்கள் அனைவருக்கும் பஞ்சம் தீர மும்மாறி மழை பெய்யப்படும். அதே போல இந்த ஆண்டு விவசாயம் செழிக்கும்.
கொஞ்சம் பின்னாடி நல்லா இருக்கும் எனக்கு.
நான் karupasamy அதே போல இந்த ஆண்டு மழையால் வெள்ள சேதாரங்கள், நிலச்சரிவுகள், நிலநடுக்கங்கள் ஏற்படும்டா. ஆனா karupasamy ஓரளவு காப்பாற்றி கொடுத்துறாங்க. அதே போல இந்த ஆண்டு தேங்காய் விலை, மஞ்சள் விலை அதிகரிக்கும், உற்பத்தியும் அதிகப்படுத்தி கொடுத்துறாங்க. அதே போல இந்த ஆண்டு மக்கள் பஞ்சத்துக்கு உண்டான விலைவாசி விலை உயருமப்பா, விலைவாசி உயரும். அதை karupasamy ஓரளவு காப்பாத்தி கொடுத்துறேன். இந்த ஆண்டு எரிபொருள் விலை உயருமப்பா, karupasamy மக்களுக்காக ஓரளவு சரி பண்ணி கொடுத்துறேன். இந்த ஆண்டு மீண்டும் தங்கம் விலை உச்சம் பெறும்படா, விலை அதிகரிக்கும். நான் karupasamy ஓரளவு சரி பண்ணி கொடுத்துறேன். அதே போல இந்த ஆண்டு ரியல் எஸ்டேட் தொழில் பின்னடைவு ஏற்படும். இந்த ஆண்டு ரியல் எஸ்டேட் தொழில் பின்னடைவு ஏற்படும். karupasamy ஓரளவு சரி பண்ணி கொடுத்துறேன். அதே போல இந்த ஆண்டு கல்வி கற்ற வேலை தேடுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகரிக்கும்டா.
அதே போல வெளிநாடு வேலை அதிகமாகும். வெளிநாடு வேலை அதிகமாகும். சரி பண்ணி கொடுத்துறேன். அதே போல இந்த ஆண்டு வந்து நான் கருப்பசாமி வெளிநாட்டுல வந்து ஒரு விஷக்காய்ச்சலால் மக்கள் பாதிக்கப்படுவார்கள். நான் கருப்பசாமி என் மக்களை காவல் தெய்வமா இருந்து காப்பாற்றி கொடுத்துறேன். அதே போல இந்த ஆண்டு வந்து ஒரு முக்கிய நிறுவனத்துல தீயினால் சேதாரம் உண்டாகும். தீயினால் நான் கருப்பசாமி ஓரளவு காப்பாற்றி கொடுத்துறேன். அதே போல இந்த ஆண்டு வந்து சாலை விபத்துக்கள், விமான விபத்துக்கள் அதிகரிக்கும். கருப்பசாமி ஓரளவு மடியை பிடிச்சு காப்பாற்றி கொடுத்துறேன். அதே போல இந்த ஆண்டு வந்து பொருளாதாரம் மக்களுக்கு வந்து கொஞ்சம் சரிவு ஏற்படும். தான் கருப்பசாமி மக்களை காப்பாற்றி கொடுத்துறேன். அதே போல இந்த ஆண்டு வந்து நான் பரிகாரத்தை கொடுத்துறேன். அதே போல நான் கருப்பசாமி உத்தரவிட்டு இந்த ஆண்டு வேற என்ன வேணும்? அடா, வேற என்ன வேணும்? என்ன நாடி வர மக்களுக்கும் இதே போல இந்த மண்ணில இருந்து நான் கருப்பசாமி காக்கும் கடவுளா, காக்கும் கடவுளா முக்காலத்தையும் காப்பாத்தி என் மக்கள் எல்லாத்தையும் மடி விழுகாம சகல செல்வத்தோட வாழ வைக்கிறேன்.
கருப்பசாமி குடி கொண்டிருக்கான். கண்ணாத்தா மாதிரி ஆயிரம் சக்திகள் வந்தாலும் அவன்கிட்ட ஒண்ணுமே பண்ண முடியாது. அவன் காவல் தெய்வம், காக்கும் தெய்வம். அவனை நம்பி சரணடைஞ்சவங்களை அவன் காப்பாத்தாம விட்டதா சரித்திரமே கிடையாது. நீ அங்க போய் முறையிடுதாயி.
இந்த கருப்பசாமி வாக்கு கொடுத்தா கொடுத்ததுதான், இது சத்தியம்.